முதல் எனக்கு என்ன, நான் ஒரு தொழில் ஒன்று செய்து அதால் வந்த வருமானம் வருமானத்தோடு சேர்ந்து முதலும் இருக்குது இதுக்குள்ள.
அப்போ
இப்போ நான் முதல்ல எடுத்து வச்சுட்டு எனக்கு வந்த லாபத்தை பார்க்கணும்.
அப்போ இதில் எவ்வளோ முதல் வந்தது, எவ்வளோ?
முதல்ல நட்டப்படையில் அது முதல் ஆ முதல்ல நட்டப்படையில் லாபம் குறைவாக இருக்குது.
அதான் அதுதான் முக்கியம். அதுதான் ஏண்டா நான் இந்த
ஆனால் அது இப்போ தானே ஆரம்பம். அப்போ
இந்த கதையை நான் சொல்ல வந்தேனாண்டா, சேச்சி இந்த தொழிலை பார்க்க வேறு ஒன்றை செய்யலாம்ன்ட்டு சோர்ந்து போயிடாதீங்கோ.
வீட்டோட இருந்து உங்களால் என்ன செய்ய முடியும் அதை செய்து நீங்கள் முன்னேற பாருங்க.
ம்
நான் யாருக்குமே அப்படித்தான் சொல்கிறேன். யாரும் பொம்பளைகள் கஷ்டப்படுறோம் உங்களோட வாழ்க்கையில் அவர் உழைக்கிறது காணாமல் இருந்தால் உங்களால் என்ன செய்ய முடியும், உங்களால் என்ன டேலண்ட் இருக்குதுன்றது உங்களுக்கு தான் தெரியுமே. அப்போ
இல்லை, இந்த அன்பு, இந்த ஒரு பாசம், இந்த அன்பு தான் எனக்கு வேணும். காசு தேவையில்லை, இதுதான் எனக்கு வேணும்.
சொல்லியிருக்கிறேன் சரி, நான் ஒரு எனக்கு தேவை, இப்போ எனக்கு ஒரு தேவைன்னு சொன்னால் நான் ஒரு சின்ன சீட்டை போட்டு தான் அதாலே ஒரு வருமானம் எடுத்து அந்த சீட்டை நான் கடைசியாக எடுத்து அதாலே ஒரு பிரியோசனமாக்குவேன். அதே மாதிரி தான் ஒரு மற்ற ஒரு சீட்டை கட்டுறதுக்கும் என்னுடைய ஒரு தொழில் இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு மனுஷனுக்கு விடிஞ்சா ஒரு தொழிலை நேசித்து செய்யணும்னு நினைக்கிறார்களுக்கு நித்திரையும் பெறாது. அதில் ஒரு இன்ஜின் ஒன்று குழம்பினால் அது அந்த யோசனையிலேயே நான் இருப்பேன், அதை கண்டுபிடிக்கணுமென்றது மாதிரி அப்படியெல்லாம் பல மாதிரி யோசித்து கொண்டிருப்பேன். நேற்றைய நாளும் வந்து என்னோட ஒரு நல்ல மாதிரி ஒரு ஐயா அப்போ ஒரு இன்ஜின் ஒன்றை கொடுத்துருந்தார் என்னட்ட. அவங்க தாங்கள் விற்கிறதாம் என்று சொல்லி வாங்கி கொண்டு இந்த கடையை கொண்டு போகணும்னு சொல்லி இருந்துச்சு. அப்போ அவர் அவங்களும் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த இன்ஜின் எடுத்துக்கொண்டு என்னுடைய கடைக்கு வந்தாங்க. வந்த பொழுது நான் என்னென்று கேட்டிருந்தேன், இந்த இன்ஜினியருக்கா விலை மதித்து சொல்ல வேணும், மற்றது கார்பரேட்டர் எண்ணெய் இழுக்குது இல்லை அதே மாதிரி பார்க்க சொல்லி. அப்போ நான் ட்ரம்மில் போட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு எண்ணெய் இழுக்குது. அப்புறம் ஸ்டார்ட்டு குழப்பின கை விடலாம். நான் இன்ஜின் வந்து தண்ணியும் கீட்டாக கலட்டு ஒன்று உண்டு. கலட்டு டக்குண்டு வந்து அந்த போர் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குது. இப்போ நான் சொன்னேன், இது போர் பிரச்சனையாக இருக்குது அந்த இன்ஜின் ரெண்டு சொன்னோடனே, அப்போ இப்படி ஒரு கதையை சொன்னோடனே அவங்க சொன்னாங்க, அப்போ என்ன இதுக்கு செய்யலாமன்ட்டு. நான் சொன்னேன், போர் தான் வெட்ட வேணும், போர் வந்து கண்டிப்பாக வெட்டணும். வெட்டியலைன்னு சொன்னால் நீங்கள் இப்போ கனகாலத்துக்கு அப்புறம் தொழில் செய்கிறக்காண்டி ஒரு இன்ஜின் எடுக்கிறீங்க. இப்போ நானா சரி நீங்கள் என்றாலும் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கண்டா அதுக்கு அவ்வளோ ஒரு காசை முதலீடு விட்டு நாங்கள் அதில் நட்டப்படாமல் அதிலிருந்து உழைக்க வேணும் என்றது ஒரு சஞ்சலம் இல்லாத வாழ்க்கையாக இருக்கணுன்றது தான் நினைப்பீங்க. அப்போ அந்த வகையில் என்கிட்ட கொண்டு வரும்பொழுது நான் உடனே நினைச்சேன், இதை கொண்டு போய் நீங்கள் சமாளிக்க மாட்டீங்க, இன்ஜின் புது இன்ஜின், ஆனால் இந்த வேலையை செஞ்சால் தான் இந்த இன்ஜினை வந்து சரியாக செய்வீர்கள். அப்போ எனக்கு அவருக்கு ஃபோன் எடுத்து கொடுத்தாங்க, இப்படி இப்படி பிரச்சனை என்று சொல்ல.
அவர் என்னோட எடுத்து கதைச்சார். அப்போ என்னோட வேறு ஒரு கடையில் ஆட்கள் நின்றாங்க. அவர் சொன்னார், ஐயோ அவர் உன்னோட நீல நல்ல மாதிரி தானே. அப்போ நான் சொன்னேன், என்னோட நல்ல மாதிரி தான், ஓகே எனக்கு ஆனால் உங்களை எனக்கு ஆரண்டே தெரியாது, நீங்கள் இன்ஜின் கொண்டு வந்துருக்கிறீங்க, அதுக்காண்டி நான் இந்த வேலையிலேருந்து நான் பிள்ளையாக சொல்ல மாட்டேன், போர் பட்டோன்னு. அவர் ஃபோன் எடுத்து எனக்கு வந்து கொஞ்சம் பேசினார். இங்கே எத்தனை மெக்கானிக் மேர் இருக்குது, தான் முன்னோட்ட கொடுத்து விட்றேன், நீ என்ன ஓடிக்கொண்டிருக்கிற இன்ஜினுக்கு போர் பட்டோன்னு சொல்கிறீங்கன்ட்டு. இப்போ நான் சொன்னேன், நான் இந்தியோட வந்து வேலையை கையை விடுறேன், நான் வந்து வேலையை விடுறேன், இந்த போரில் பிழை இல்லையேண்டா ஊரில் இருக்கிற மெக்கானிக் மேர் எல்லாரையும் கூப்பிடுங்க, கூப்பிட்டுட்டு இந்த இன்ஜினில் வந்து ஒரு பிழை இல்லை, போர் வெட்ட தேவையில்லைன்னு ஒரு மெக்கானிக்காவது சொன்னால் நான் இன்றையோட இந்த கையை விடுறேன்னு சொன்னேன். அப்போ அப்படிலாம் சொல்லி போட்டு அப்புறம் சொன்ன அவங்களுக்கு சொல்லிச்சுன்னா அப்போ இஞ்சி செய்ய நம்ம ஒரு இடத்துல கொண்டு போய் செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ அங்கேருந்து வந்தவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் இன்ஜினை இஞ்சி தான் செய்ய போகிறோம்னு சொல்லி, இஞ்சி தான் செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னோன்னே புறா வந்து காசை அவங்கள்ட்ட சொல்லி கழிச்சு புறா அவர் என்னோட நல்ல மாதிரி எடுத்து கதைச்சு தண்டை இன்ஜின் தான் மரமோண்ட இன்ஜின் அதை நீ இப்படி செய்கிறேன். நான் சொன்னேன், உங்களோட இன்ஜினாக இருந்தாலும் சரி இது என்னுடைய கடமை. நான் வந்து ஏன்னா அதை வந்து சொல்ல வரேன்னு சொன்னால் நான் எல்லாத்துலேயுமே வந்து விசுவாசமாக சரியான முறைக்கு நடந்து கொள்ள வேணும் என்றதான் என்ற ஒரு கருத்து. அப்போ தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ கடையில் நான் அந்த போர் பிரச்சனையும் இல்லையோன்னு ரெண்டாக்களுக்கு எல்லாருக்கும் காட்டினேன். காட்ட சொன்னாங்களோ உண்மையிலேயே பிள்ளையாக தானே கிடக்குது, டபுள் சிலிண்டர் வரும், ஒரு சிலிண்டர் வந்து சரியான பிள்ளையாக இருக்குது, இப்போ ஒன்றுமே செய்ய முடியான்றது மாதிரி சொல்லி அப்புறம் நான் சொன்னேன், கொஞ்சம் காசுனாலும் கழிங்க கழிச்சிங்கண்டா நீங்களும் கொஞ்சம் காசை போட்டு செய்யலாம் தானேன்ட்டு ஓகேன்னு சொல்லி அவங்க வந்து கேகேஸில் இருக்கிற ஆட்கள் நேற்று கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து தந்துட்டு அப்போ நீங்களாம் செஞ்சு வைங்க, சனிக்கிழமை வாரம்ன்ட்டு போயிட்டாங்க. நான் ரெண்டு நாள் டைம் வேணும் எனக்கு, வேறு வேறு வேலையிலும் இருக்குது. ஆனால் அன்றைய வந்து வெள்ளிக்கிழமை அப்படி இருந்தால் இந்த போரை வந்து இதுக்கு இருக்குது, இப்போ இதில் எடுக்கல, அதுக்குள்ள எடுத்து வச்சு கொண்டு நிற்கிறேன். அப்போ எனக்கு வந்து வச்சு கொண்டு பின்னுக்கு இருக்கிற கூடி ஒரு ஆள் இல்லை வேலைக்கு கொண்டு போகலாம்ண்டா கூடி. அப்போ அவங்களும் வந்து காசும் தெரியல, ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு தான் என் கையில் தந்துட்டு போனோம்னு நினைக்கிறேன். பத்து பதினாயிரம் தந்தவங்க, பதினாயிரம் காசு தந்தவங்க. எனக்கு கணக்க வேலை இருக்குது, அப்போ அதுவும் காணாது. அப்போ நேற்றைய தினம் வந்து எனக்கு வேலை செஞ்ச காசுகள் நினைக்கலாம் என்னோட அன்றாடம் உழைக்கிறா உழைக்கிறா என்று சொல்லி வாரது நான் வந்து பெருசாக அளவில் ரேட்டு வாங்குறதில்ல. உண்மைக்குமே வந்து இதான் மற்றவங்களையும் பெருசாக ஓடிக்கக்கூடாது, ஒரு அளவாக தான் அந்த காசுகளையும் வாங்கி கொள்வது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் போர் போட்டால் கொண்டு வரக்கூடிய உண்மையிலேயே என்ன சொல்கிறது சரியாக முறை காசு காண வந்துட்டுது. அப்போ போய் கடையில் போய் திரும்பி போர் எடுத்து கொண்டு இங்கே வரும்பொழுது தான் அப்போ சில நினைப்பினா என்னோட அப்போ நல்லா உழைக்கிறாங்க அது இதுன்றது மாதிரி உண்மையிலேயே என்ன சொல்ல
நாளாந்தம் வீட்டு செலவும் அதோட தான் கடை செலவு காசு
ம் வந்துட்டு அப்போ எனக்கு இந்த இன்ஜின் வேலை செஞ்சால் காசு வரும். அப்போ எங்கள்கிட்ட இருந்து ரோலிங் செய்கிற அளவுக்கு காசு தேவை. ரெண்டு கையோடு இப்போ நான் சர்மி கிட்ட சொல்ல, சர்மி வந்து ஒரு சின்ன ஒரு சிறு தொழில் ஒன்று சர்மி செஞ்சு கொண்டு இருக்குது. அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதை நான் வந்து காட்டுவேன். அப்போ சொல்லியிருந்துச்சு, நான் அந்த எனக்குள்ளாக வர லாபத்தை உண்டியலுக்குள்ளே தான் போட்டு வச்சிருக்கிறேன்.
லாபம் முதல் எல்லாம் சேர்ந்து
எல்லாம் சேர்த்து உண்டியலுக்குள்ளே தான் நான் போட்டு வச்சுக்கிறேன். அதுவும் கன மாதம் இல்லை, ஒரு மாதம் ஆக்குமே, ஒரு மாதம் ஏன்டா அது பதினஞ்சு நாள் ஓகே.
ம் பதினஞ்சு நாள் பதினஞ்சு ஆ
அப்போ அதில் கொஞ்சம் காசு இருக்குது தரலாம்னு சொல்லி இப்போ அதை தான் எடுத்துக்கொண்டு நான் மறுபடியுமாக கடைக்கு போக போகிறேன். இங்கே யாழ்ப்பாணம் கொண்டு போய் போர் வெட்டுறதுக்காக போக போகிறேன்.
அது நான் கட்டாயமாக சொல்லுவேன் என்ன செய்கிறேன். முதல்ல ஒரு வீடியோவில் சொன்னால் என்ன சொல்லையில்.
ஏன் நான் இதை எப்படியெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், வாழ்க்கையில் வந்து எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும். இப்போ எங்களை பற்றி அப்படின்றத நம்ம வெளிப்படையாக வேறு மாதிரியெல்லாம் போய்கொண்டிருக்குதுன்னு அண்ணனை அன்றாடம் நடக்கிற வேலை திட்டம் வந்து இதுதான்.
ம்
அது மட்டும் மட்டும் இல்லை, இன்றைய வெள்ளிக்கிழமை நான் சர்மி இப்போ இந்த மரக்கறி வாங்குறதுக்கு போனது, மரக்கறி இங்கே மரக்கறி வாங்குறது ஓ மரக்கறி வாங்கி கொண்டு வர போனது.
மரக்கறி கொஞ்சம் விலை இறங்கிட்டு
நானும் இல்லை
எல்லாம் இல வகையில் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மிளகறி இல்லாமல் நான் ஏன்டா வெயில் வைக்க கடைக்கு நிற்கிறேனுங்க, இல வகையில் சேர்க்கணும் கரெக்டு வாங்கினா
ம் நானும் இல்லை கடைக்கு போயிட்டேன். இந்த இதில் எடுத்துக்கொண்டுறணும்னு சொல்லி உண்மையிலே கடையில் வேலை விடிய காலமே உண்மையாக அன்றைக்கு எனக்கெல்லாம் ஏழாது உண்மையாக என்ன ஒழும்பேன்னு இருந்தேன்.
ஏழாம் இருக்கு. அப்போ நான் சொன்னேன், நான் கொண்டு ஸ்கூலுக்கு விட்டுட்டு மிளகறி வாங்கிட்டு வரேன்னு. இவர் யாழ்ப்பாணம் போகணும்.
எனக்கு வந்து எல்லா எலும்புமே நோ, உண்மையாக எனக்கு எல்லா எலும்புமே
ஒரே விடிய எட்டு மணிக்கு கடைக்கு போனாருண்டா இரவு எட்டு மணி ஏழு மணி கடை போட்டு வந்து நின்ற நிலை.
ம் அப்போ இதுவரை எல்லாம் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கண்டிப்பாக சொல்ல வச்சுட்டாங்க.
அப்போ அந்த உடம்புகளுக்கு அவ்வளோ.
அதனடியால் தான் நாங்கள் வாழ்க்கைன்ற ஒரு ஒரு திட்டங்களை வந்து சொல்லி கொண்டிருக்கோம் கண்டிப்பான முறைக்கு. மற்றபடி எந்த விதமான இதுவரையெல்லாம் வந்து சொல்லணுமன்றது இல்லை. என்றால் சும்மா அப்படி இப்படின்னு பார்க்க நிறைய விமர்சனங்கள் போய்கொண்டிருக்கு வாழ்க்கையில். பாருங்க, அந்த ஒரு அகார அன்பு, அதாச்சும் வந்து நாங்கள் இல்லை ஒரு தடவையும் இல்லை, எங்களோட வீட்டுக்கு இன்றைய வெள்ளிக்கிழமை நேற்று தொழிலுக்கு போயிருக்காங்க, மீன் படுதுன்னு சொல்லி தொழிலுக்கு போயிருக்கிறாங்க. இப்போ சர்மி சொல்லிச்சது யாரும் வந்து கூப்பிட்டதா, நான் மோட்டர் சைக்கிளால் வேற அவர் போ என்ன
அவர் வெளியில் போக நானும் வாரேன், நான் கூப்பிட்டு பார்த்தேன், நான் மாலை காணேன்ட்டு போவோமெண்டு தான் வந்தேன் நாங்கள்னு சொல்லி சொன்னேன்.
ஓகே
போக போகிறோமெண்டு. அப்போ அப்புறம் நான் வந்தோடனே அந்த மீனை தந்துட்டு போனேன்.
பாருங்க, அந்த மீனை நான் உங்களுக்கு ஒரு காட்டுறேன் என்று சொல்லி
அப்போ எனக்கு பிடிச்ச மீன் அங்கே உள்ள கிச்சனுக்கு கிடக்கு.
ஒரு சீலா மீன். இப்போ இதெல்லாம் உண்மையிலே வந்து சரியான விலை கூட, இப்போ ஆயிரத்தி அறநூறுரூவா கிலோ. இப்போ ரெண்டு கிலோ ஒன்றரை முக்கால் கிலோ அளவில் வேறு ரெண்டு கிலோ கிட்ட வேணும்.
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இருநூறு. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இதை வெட்டி அப்படியே க்ளீன் பண்ணி போட்டு ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போகிறேன். நாளைக்கு சனிக்கிழமை சமைப்போம்.
அப்போ இது வந்து எல்லாம் அப்படி அவனோட இன்ஜின் வேலை செஞ்சது தானே, அவனுக்கு காசை கொடுத்து நாங்கள் தானே ரெண்டது மாதிரி. அப்படி இல்லை, அவங்க இன்ஜின் வேலை ஒன்று செய்யும் பொழுது ஒரு இன்ஜின்காரன் வந்து அவன்கிட்ட சில டைமில் காசு இருக்கும், சில நேரங்களில் காசு இருக்காது. ஐயோ தொழில் நடக்குது, அங்கே மாறினா இங்கே மாறினா சில பேர்ட்ட அடைவு இருக்கும், வைக்கிற அடைவு இருக்காது சில பேர்கிட்ட. இப்போ நான் சொல்கிறது யோசிக்க வேணாம். என்னால் முயன்ற அளவு என்னால் இயன்ற அளவு நான் உங்களுக்கு செய்யணும். உங்கள் சந்தோஷப்படுறத எனக்கு பார்க்காத சந்தோஷமாக இருக்குமென்றது. நான் இந்த இன்ஜின்காரர்களில் எவரை கண்டாலும் இதை நான் செய்கிறது, என்னால் முடிஞ்சது அவங்களுக்கு எது ஹெல்ப் செய்யணுமோ அவ்வளோ அவரும் நான் செய்வேன். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதை கூடி நான் என்னத்தை செய்யணும்னு நினச்சாலும் ஓகே என்று சொல்லி நான் காசு என்று எதிர்பார்க்கல. அதே மாதிரி தான் இந்த மீன் கொண்டு தாரவரும் இனியிலாண்ட நல்ல ஒரு மனுஷன். நான் என்ன சொன்னேன், மனம்
ஆனால் எங்களுக்கு ஃபோன் அடித்து கூட சொல்கிறது இல்லை. தாங்கள் வீடு தேடி கொண்டு வந்து தொழிலால் தொழில் முடிஞ்சு களைப்பாக வருவாங்க, வந்து வீடு தேடி கொண்டு வந்து தந்துட்டு தான் போவாங்க.
ம் நல்லா கஷ்டம் என்ன அதில் ஒரு நித்திர தூக்கத்துக்குள்ள வேறு தொழில் இரவு போயிட்டு வந்து வீட்டை வந்து மீன் கண்டுட்டு போகிறோன்னு சொன்னால் நான் செய்கிற அன்பு நான் காட்டுறதை விட மேல் அதிகமானது இந்த அன்பு. இதைத்தான் நான் சொல்கிறேன். நான் ஒரு மீன் கொண்டு வந்து அதுன்னு இல்லை, இந்த அன்பு, இந்த ஒரு பாசம், இந்த அன்பு தான் எனக்கு வேணும். காசு தேவையில்லை, இதுதான் எனக்கு வேணும். கண்டிப்பாக நம்மளுக்கு பழகுற எல்லாரோடையும் இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறது. ஒரு அன்பாக மனுஷர் இருக்க வேணும்ன்றது இதுதான் எங்களோட வாழ்க்கை நித்தம். இப்போ இன்றைக்கா
அது மீனில் அந்த கருத்த சீலா மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ எங்களோட வீட்டுக்காரர் எனக்கு போய் என்ன ஒவ்வொரு நாளும் மீன் வந்து ஒன்றான இருக்குதுன்னு சொல்லி, ஆனால் எங்களோட வீட்டுக்காரர் ஒவ்வொரு நாளும் மீன் வந்து சொன்னால் நான் என்ன செய்வேன்னு சொன்னால் கூடிட்டு
காசு மிச்சம் பண்ண. உண்மையில முதல் நாங்கள் எல்லாம் தொழில் வீட்டோட அங்கேயும் செய்யல, நித்தமும் கருவாடு மீன் எங்களுக்கு குறையே இல்லை. மாறி மாறி ஒவ்வொருத்தரும் தொழிலுக்கு போய்க்க கொண்டு வந்து தந்து கொண்டே இருப்பாங்க. அவ்வளோ ஒரு அன்பு. என்ன நீ எனக்கு எங்களுக்கு அப்படி ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு இதோட நல்ல ஒரு இதோட செய்தார் இஞ்சின்னா நான்
அண்டையும் ஒரு ஆக்கள்கிட்ட சாமி என்ன தேங்காயோ இப்போ கொஞ்ச நாளைக்கு என்ன சொன்ன வேணும்,
ம் என்ன தேங்காய் இவ்வளோங்கல்ல?
தேங்காயோ கொண்டு போறீங்கன்னு சொல்லி என்ன சந்தை வேணும்.
ஆ தேங்காய் கொண்டு வருகிறேன். அப்போ நான் அவர் காணிக்கு வந்துட்டு போனேன். அப்போ நாங்கள் தேங்காயை கொண்டு வரேன், தேங்காய் விலைக்கு கொடுக்குறேன்டா தந்துட்டு போங்க, நான் விலைக்கு எடுக்கிறேன்டா. சே இல்லை சாமி, நான் அது பெனங்கிழங்கு கொண்டு வரேன், நீ கொண்டு அவியன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் பெனங்கிழங்கு தந்து. அப்போ நான் காசு கொடுக்க, நீங்கள் எவ்வளவு எனக்கு தண்டி இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் நான் காசு தரணும், இஞ்சிருக்கிற காசுகள் இதுக்கெல்லாம் கணக்கு பார்த்து கொண்டே கொண்டு போன்னு சொல்லி தந்துட்டு போனேன்.
அப்படிதான் உண்மையாக பழகிறது. அது கணக்கலாம். சில பேருக்கெல்லாம் என்னடா இப்போ காசை வாங்குறது, காசு வாங்குறது தான், வாங்காமல் நான் வந்து வாழையில
இன்றைக்கு நேற்றுண்டில் நாங்கள் தோ வேலை செய்கிற இன்ஜின் வேலை செய்கிற காலத்துலேருந்து எங்களுக்கு இப்படித்தான் அவங்க கொண்டு வந்து தாரது அன்பா.
இப்படித்தான். ஏன்னு சொன்னால் உண்மையாக இருந்தால்
ஆனால் நாங்கள் காசை கொடுத்தாலும் அவங்க பேசுவாங்கன்னு தோணும். நாங்கள் அன்பா கொண்டு வந்து தாரோம், நீ எங்களுக்கு இன்ஜினை செய்தார நன்ற, நாங்கள் ஒரு அன்பா தர, நீ காசை தந்து எங்களை தன்றியோன்னு பேசுவீனா.
கடற்கரைக்கு போயிட்டு என்னன்னு சொன்னால் எத்தனையோ இப்படி தான் கூப்பிடுவேன். இங்கே இல்லை, எந்த கடற்கரையாக இருந்தாலும் சரி, நான்
இவ காசை கொண்டு போனாலும் திருப்பி கொண்டு நான் ஏன் காசு கொடுத்து வாங்கியிருக்கலாம் தானே என்று சொல்லி அவங்க காசை வாங்கியில்லைன்னு.
முழு கையிலும் கூப்பிடுங்கள் வா வாண்டு. நான் பெருசாக போகிறேன் இல்லை, ஒன்றுக்குமே நான் போகிறேன் இல்லை. ஆனால் அதில் சந்தைக்கு மீனை கொண்டு வந்தாலும் கொண்டு வந்து தந்துடுவாங்க.
ஏன் நான் அண்டு கரவலை மீன் வாங்குவோம்ட்டு போனேன் ஃபஸ்ட் டைம். போக யாரோ கண்டுட்டேன். சரி கண்டுட்டு சும்மா இந்த வைஃப் வந்துட்டு போகுதுன்னு சொல்லி திருப்பி அவர் தொழிலாளர் வேறு அவர்கிட்ட சொல்லி மீனை கொண்டு வந்து இங்கே வீட்டை தந்துட்டு போயினோம். நீங்கள் வாங்காதங்க கடைக்கரையில் மீனுன்னு சொல்லி போட்டு அவங்க தாங்க கொண்டு வந்து தந்துட்டு போயினோம்.
ஓகே, அப்படி தான் போய் கொண்டிருக்கோம். இன்றைய காலம் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பான். எனக்கு வந்து பான் சாப்பிடணும், எனக்கு வந்து சனி ரெண்டு நெஞ்சலி வேறு இருக்கும். ஓகே, அப்படி வந்து நான் நேற்று புள்ள நித்திரையில் ஒரு இன்ஜின் ஒன்று வந்து என்ன குழப்பி கொண்டே இருந்துச்சுது. சரியான ஒரு குழப்பமாக இருந்துச்சுது. அப்போ
ஆ நீங்கள் இப்போ இன்றைக்கு மான் கொடியை சாப்பிட்டு போங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மிளக்கறிகள் வாங்கி வச்சுக்கலாம் தானே.
என்ன நித்திரை கொண்டு நானும்
ம் ஏன் ஐயோ நித்திர கொள்ளையில் யோசிச்சு கொண்டே இருக்கிறேன் நானும். என்னடா திரும்ப திரும்ப வேறு ஆள் முழிப்பாக இருக்குதுன்ட்டு உலாட்டி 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 கொண்டு படுத்து கொண்டுட்டேன். என்னென்னு எழும்பி பார்த்தா நித்திரை இல்லை, இன்ஜின் ஒன்று குழம்பி கொண்டு இருக்கு மனசுக்குள்ள. அதான் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். அப்புறம் செய்து கொடுத்துட்டீங்களே என்ன?
இன்னொன்று இருக்குது.
அதுதானே.
ஓகே, அப்போ அதோட செஞ்சு கொடுக்கணும். தனியாக வேலை செய்கிறது, எல்லாத்தையும் தூக்கி சுமந்து செய்கிறதுன்றது வந்து சரியான கஷ்டம், கடினமாக இருக்கும்.
மற்ற சாப்பாடை நான் டைமுக்கு கொண்டு போனால் சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட நாலு மணி ஆகும்.
ஆக்கள் வேலையல் ஏய் அதுவும் சாப்பாடு சில நேரம் சாப்பாடு இருந்து காஞ்சி போடுமென்று சொல்லுவேன். நான் இனிமேல் டைமுக்கு தான், நீங்கள் சாப்பிட்ற டைம் பார்த்து தான் கொண்டு வரலாம்.
எங்களோட வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கிற விஷயம் என்று சொன்னால் அது வந்து இதுதான். இதைத்தான் நான் உங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக காட்டிக்கொள்கிறேன். ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு கூடி நான் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு இருக்கிறேன். எனக்கு ஒரு கடையை திறக்காமல் விட்டுட்டு போகிறேன்னு நினைக்க கவலையாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், போர்வட்டை போனேன்னு சொன்னால் கடை கூட்டு இன்ஜின்காரன் வந்து பார்த்துட்டு சில டைம் ஃபோன் அடிப்பாங்க, சில நேரம் போயிடுவாங்க அங்கால அவசரங்களுக்காக. நான் அன்றைக்கும் அப்படி தான் போர்வட்டை போனேன்ட்டு ஆறு படம் இன்ஜின் எல்லாம் திறந்து வச்சது,
நான் தான் போய் கடை திறந்து விட உள்ளுக்கு இன்ஜின் வச்சுட்டு போனேன்.
இன்ஜின் எல்லாம் வச்சுட்டு போனது அப்படி.
இப்போவும் சொன்னேன் திறப்பை வச்சுட்டு போங்க, நீங்கள் யாரும் கால் பண்ணினால் என்னிட சொல்லுங்க, நான் அவருக்கு இஞ்சி கடையை திறந்து விட்டு அவங்க வச்சுட்டு போவாங்க தானேன்ட்டு.
சரி, அப்போ நான் வந்து இப்போ பானை சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டம் என்ன நடக்குதுன்றதை எழுமானதை காட்டிக்கொள்கிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க.
ஓ
அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். மனிதன் வாழ்க்கை வந்து இப்படித்தான். இப்படி என்ன சொன்னால் கடவுள்ன்ற ஒரு கொடுக்குற ஒரு ஆசீர்வாதத்தை வெறுமே தடுக்க முடியாது, எந்த மனுஷராலும் முடியாது. அந்த வகையில் ஆசீர்வாதமாகத்தான் இருக்கிறோம். ஏன்னா அப்போ நாங்கள் இப்போ உண்டியல் உடைக்கிறத பார்க்கலன்னு அவங்க எங்கே உண்டியல் உடைக்க போறீங்களே உண்டியலை காட்டலையேன்ட்டு உண்மைக்குமே வந்து உண்டியல் உடைச்சி தான் இன்றைக்கு காசு கொண்டு போகிறதாக இருக்கிறது.
ஓ நாங்கள் சந்தோஷம்.
ஓகே பாப்போம். ஓகே, சர்மி தண்டை கையால் தான் தான் போட்ட உண்டியலை உடைக்கணுமா.
முதல் முதல் எனக்கு என்ன, நான் ஒரு தொழில் ஒன்று செய்து அதால் வந்த வருமானம், வருமானத்தோடு சேர்ந்து முதலும் இருக்குது இதுக்குள்ள.
அப்போ
இப்போ நான் முதல்ல எடுத்து வச்சுட்டு எனக்கு வந்த லாபத்தை பார்க்கணும். என்ன
அப்போ இதில் எவ்வளவு முதல் வந்தது, எவ்வளவு லாபம் வந்ததுன்றதை இந்த தொழிலில் பார்ப்போம்.
உடைச்ச அப்புறம் தான் பார்த்தா தெரியும்.
அதாவது வந்து பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாட்களில்.
ஓ பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் நான் எடுத்த அந்த இது முடிஞ்சுது.
சரி பார்ப்போம். இப்போ
அப்போ நான் இப்போ இதுக்கெல்லாம் இருந்து முதல் எடுத்து தான் அந்த இது வாங்கி வைக்கணும்.
மறுபடியும் அந்த முதல்ல போட்டு தான் அப்புறம் அந்த லாபத்தை எடுக்கலாம்.
ஆ ஆ லாபத்தை எடுக்கணும்.
ம்
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தானே. என்ன
ஆனால் இப்போ இந்த உண்டியல் ஒவ்வொன்று காலம் முதல் எடுக்க எடுக்க எவ்வளோ அந்த உண்டியல்.
உண்டியல் ஒரு எழுபது ரூபா இருக்கு.
ம்
உண்டியல் உடைச்சி போட்டு வாங்குவோம்.
இது வீட்டோட இது கேட்க ஒரு ஒரு சும்மா ஒரு சின்ன தொழில் தான். அது ஒரு பிரியோசனமாக அமையும் என தங்களோட தேவைகள்
ம் காலப்போக்கில் அது ஒரு பெருசாக இதான்னு சொல்லாமே. இப்போ தான் சின்னதாக தொடங்கியிருக்கேன்.
த தங்களுடைய தேவைகளுக்கு என்றாலும் அது வந்து கண்டிப்பான முறைக்கு உதவும் என்றது.
உதவும். இந்த ஐம்பது ரூபா தான் வருது
உண்மையிலேயே வந்து என்னன்னு சொல்கிறது, நாளாந்தம் வந்து செலவுகள் வந்து கூட என்ன
கூட. உண்மைதான். பிள்ளைகளும் வளர வளர பிள்ளைகளோட செலவுகள், வீட்டு செலவுகள், அப்புறம் எங்கட போக்குவரத்து, உடுப்பு, எவ்வளவோ செலவு இருக்குது எல்லாத்துக்கும்.
படிப்பு விஷயங்களாலேயே கொஞ்சம் கூட போகும் காசு.
ஆ
அந்த அதை கொண்டா இந்த புத்தகத்தை வாங்கி கொண்டு வா.
அதுவும் வருஷம் தொடங்கிச்சுதுன்னு சொன்னேன். அடுத்த வருஷம் தொடங்குதாமண்ட வருஷம் தொடக்கத்துல நிறைய செலவாக இருக்கும்.
என்னடா கொஞ்சம் காசாக கிடக்குது. முதல்ல இருக்குமா லாபம் இருக்குமா? முதல்ல கிடைக்கிற பாப்போம், நம்பிக்கை தானே. பெருசாக இந்த முறை லாபம் எடுக்கலாதுன்னு எனக்கு வடிவா தெரியும். கணக்கு எதிர்பார்த்த அளவுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைமு போக போக நாங்கள் சொல்லுவோம் அது என்ன காரணம் எதுக்குன்னு சொல்லி.
அதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, அதை நாங்கள் அந்த வீடியோவில் சொல்லுவோம் கண்டிப்பாக.
என்ன
அதுக்கு இந்த பாட்டு பாடலாம். என்னண்டு, நான் உப்பு விற்க போனா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, நான் மாவிக்க போனா கடும் புயல் காற்று அடிக்குது.
என்ன கவலை கொஞ்சம் கவலையோடு தான் போய்கொண்டிருக்கு. பாப்போம், எல்லாம் நல்லதான் நடக்கும், நம்பிக்கை தானே. என்ன எல்லாம் நாங்கள் ஒரு தொழிலை தொடங்கிக்கல கொஞ்சம் கஷ்டங்கள் கொஞ்சம் எங்களுக்கு லாபங்கள் இல்லாமல் தான் போகும்.
ம்
ஆனால் இப்போ காலப்போக்கில் நாங்கள் மனசை தளர விடாமல் அதை தொடர்ச்சியாக செய்ய ஒரு லாபத்தை காணலாம். ஏன்னா உங்களோட வேலையெல்லாம் அப்படித்தானே.
இது இப்போ நாங்கள் சொல்லலாம், சில பேர் என்னடாப்பா இப்படி எல்லாம் போகிறீங்க அப்படி என்று இல்லை. இது இப்போ நான் இப்போ ஒரு பெண் பெண்கள் தோற்றத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு முன்னுக்கு வரலாம்னு சொன்னால் அதிலிருந்து ஒரு கொஞ்சம்
நான் உங்களுக்கு நடுவலுமே சொல்லியிருக்கிறேன். சரி, நான் ஒரு எனக்கு தேவை, இப்போ எனக்கு ஒரு தேவைன்னு சொன்னால் நான் ஒரு சின்ன சீட்டை போட்டு தான் அதாலே ஒரு வருமானம் எடுத்து அந்த சீட்டை நான் கடைசியாக எடுத்து அதாலே ஒரு பிரியோசனமாக்குவேன். அதே மாதிரி தான் ஒரு மற்ற ஒரு சீட்டை கட்டுறதுக்கும் என்னுடைய ஒரு தொழில் இருக்கணும். எல்லாத்துக்கும் வேற கேட்டுக்கொண்டு இருக்கையில் அது வீட்டு செலவுகள் பார்க்குற, பிள்ளைங்க செலவுகள் பார்க்குற, எல்லா செலவும் வேறன்னு பார்க்குறது. அப்போ நான் ஒரு சீட்டை போட்டாலும் அதை என்னால் கட்டக்கூடிய மாதிரி இருந்தால் நான் ஒரு தொழிலை செய்தால் கட்டலாம்.
ம்
அதுக்காகவே நான் ஒரு தொழிலை செய்யணும் போகணும். எனக்கும் தேவைகள் இருக்குது, பிள்ளைகள தேவைகள் இருக்குது, மற்ற இவரோட ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்கணும். ஏன்னா ஒரு தொழிலை செய்யக்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்க அவருக்கும் ஒரு சப்போர்ட்டு.
அதை விட விடிய காலம் மேலே பொம்பளையில இருந்தாலும் இன்னும் வேலை கொழும்பலாம். ஒரு வேலையை வீட்டோடு இருந்து தேவையில்லாத வேலைகள், தேவையில்லாத கதைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் ஒன்றும் வராது ஒரு வேலையோடு இருக்கேக்க. என்றால் பிள்ளைகளை பார்க்கணும், இப்போ எங்களை செய்கிற
பிள்ளைகளை பார்த்து வீட்டு சமையல் பார்த்து வீட்டு வேலை பார்க்கவே நேரம் இல்லை. இங்கே கோல் வந்தாலே கதைக்க டைம் இல்லாமல் இருக்கு தெரியுமா?
ம் உடுப்பு துவைக்கணும்.
ஒரே ஓட்டம் தான்.
அப்போ எங்களோட கதைக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும், வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஒருத்தரோடையுமே இப்போ கதைக்கிறே இல்லை.
ம்
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நேரம் இல்லை.
நான் சொல்கிறேன், நான் இப்போ சண்டே சாட்டர்டே சண்டேண்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் எடுக்கிறேன். நீங்கள் மெசேஜ் போட்டால் ரிப்ளை போட. ஆனால் கூடுதலாக நான் கோல் எடுத்து மினக்கிற இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால் எந்த வேலை செய்யலாமே இருக்கு, அதுக்குள்ளே குழம்பிடுவேன்.
ம்
நான் சமையல் என்னாலும் ஃபோனை கதைச்சு கதைச்சு செய்தால் சமையலுக்கு உப்பு புளி எல்லாம் சில போயிடும். அதனால் ஃபோனை கதைக்க மாட்டேன் பெருசா.
நானும் அது மாதிரி தான், ஒருத்தரோடையுமே நான் கதைக்கிறேன் இல்லை. எல்லாருமே மன்னிச்சு கொள்ளுங்க அந்த வகையில்.
புறணிக்காத எங்கோ எங்கட வேலைகளோட இப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறபடியா ஃபோன்கள் கதைக்கிறது குறை. இவரும் அப்படித்தான். இவர்கிட்ட கடை வேலை ரெண்டு வைக்கணும், கடையில் ஆட்கள் வந்து நிற்பாங்க, இன்ஜின் அவசரமாக செய்து கொடுக்கணும். அப்போ ஃபோன் கதைச்சு கொண்டு இருக்கேன், டைம் காணாது. அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடிட் பண்ணி கொண்டு அப்லோட் பண்ணி
அதான் சொன்னேனே, நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நான் நாய்படாத பாடுபடுறேன்ட்டு.
ம்
அப்போ இப்போ சரி, இன்றைக்கி நேரம் போகுது, எவ்வளோ இருக்குது
பார்க்குறேன்டா கண்டு போய்க்கா.
பாருங்க, இதுகள் கூடி இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் செய்கிறது இல்லை, நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சால்
உங்களால் என்ன முடிஞ்சது? இப்போ உங்களால் என்ன முடியும்? வீட்டோடு இருந்து பிள்ளைகளையும் பார்த்து, ஹஸ்பண்டை வேலைகளையும் பார்த்து, பிள்ளைகளை வேலைகளை பார்த்து எல்லாம் செய்து வீட்டோட இருந்து உங்களால் என்ன செய்ய முடியும் அதை செய்து நீங்கள் முன்னேற பாருங்க.
ம்
நான் யாருக்குமே அப்படித்தான் சொல்கிறேன். யாரும் பொம்பளைகள் கஷ்டப்படுறோம், உங்களோட வாழ்க்கையில் அவர் உழைக்கிறது காணாமல் இருந்தால் உங்களால் என்ன செய்ய முடியும், உங்களால் என்ன டேலண்ட் இருக்குதுன்றது உங்களுக்கு தான் தெரியுமே. அப்போ அதை வச்சு தான் நாங்கள் முன்னேற முடியும். நாங்கள் யாரையும் ஐயோ எங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து அண்ணா அனுப்பல, அக்கா அனுப்பல, எங்களோட சொந்தக்கார அனுப்பல என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேண்டாம். எங்களோட வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும், மேலே போய்.
இங்கே கொஞ்சம் கொஞ்சம் குயிக்கான நேரம் போகுது எனக்கு. நான் போகணும்.
ஐயோ
ம் ஓகே. அப்போ அந்த வகையில் இப்படி தானே ஒவ்வொருத்தரும் வந்து ஐயோ என்னடா அப்போ அவங்க முன்னேறுறாங்க, நாங்கள் முன்னேற இல்லாமல் இருக்கண்டா, எங்களோட கையில் தான். என்ன சொன்னால் எல்லாமே வந்து எங்களுக்கும் அதே மாதிரி ஆற்றல் இருக்குது இல்லை என்று நினச்சி கொள்ளணும்.
எங்களோட முயற்சி தான். எனக்கு மற்றது ஒரு மற்றது என்ன சொல்லுங்க, எனக்கு ஒரு சரியான கவலை என்னன்னு சொன்னால், நாங்களும் ஆறு பொம்பளை பிள்ளை தானே. இப்போ நான் வீட்டுக்கு மூத்தனா, அப்போ என்னால் ஏதாவது அம்மாக்களுக்கு சின்ன ஹெல்ப் பண்ணணும் போகணும்னு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னால் இப்போதைக்கு செய்யல. சம்டைம் என்னட்ட எதுவும் காசு இருந்தால் நான் அம்மாவுக்கு சாமான்கள் வாங்கி கொண்டு, வீட்டு சாமான்கள் வாங்கி கொண்டு கொடுப்பேன். ஆனால் என்னால் ஒரு தொழில் செய்து வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சரியான ஒரு விருப்பம், அது செய்யணும் போகணுமெண்டைக்கல செய்வேன்.
ஓகே, அப்போ சரி, அது உண்மையாக தான் நீங்கள் சொ அது எல்லாம் உண்மை தான் சொல்கிறது சரி.
ஆமாம்,
ஆனால் அந்த வகையில் இப்போ நாங்கள் இப்போ எப்படி என்று சொல்கிறோம்டாக்க இதுதான் எங்களோட வாழ் ஆ
கிழிஞ்ச காசு எல்லாம் வந்திருக்குது, கிழிஞ்ச காசு எல்லாம் என்னட்டு வந்திருக்குன்னு தெரியும்.
யாரோ தந்து போய் காட்டிட்டு உள்ள.
சரி, நான் இதை இதை பார்க்காம அடிச்சு கொண்டு வந்து போட்டுட்டேன் போல என்ன.
ம் நேரம் போகுது கொஞ்சம் குயிக்.
சரிங்க, ஓகே.
இதுதான்.
எட்டு ஒம்பது
இதுபோல் நீங்களும் உங்களோட வீட்டிலிருந்து இதே மாதிரி பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்காகவே இதெல்லாம் பார்த்துட்டு சர்மி என்ன செய்கிறீர்கள் போகிறீங்களன்றதை கதைக்கணுமன்றதில்லை, அதை நாங்கள் வீடியோவில் காட்டுவோம்.
ஆ
அதை பார்த்து நீங்கள் சின்னதாக செஞ்சு பார்க்கலாம். பார்க்கும் பொழுது சும்மா இப்போ அன் சில பேர்ட்ட வீட்டில் சில நேரங்களில் தற்போது தேவைக்கு ஒரு அஞ்சூறுரூவாவோ இருநூறுவாவோடு இருக்காது சில டைம்.
ஏழு.
அந்த வகையில் இப்படியான உண்டியல் கை கொடுக்கும் போட்டு வேலையில் செஞ்சு வைக்க என்ன.
ஆ இதில் என்னட்ட இருக்கிறது ஏழாயிரத்தி, இதில் ஏழாயிரம் ரூபாய் இருக்குது, இதில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ இதில் எவ்வளோ முதல்ல எவ்வளோ லாபம்?
ஐயோ, எனக்கு இப்போ வந்த லாபம் இதில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா நான் முதல்ல அடுத்து வைக்கணும். அதில் ஆயிரம் ரூபா தான் லாபம் இருக்கு.
ஆயிரம் ரூபா தான் லாபம் பதினஞ்சு நாளைக்குள்ள.
ஓ,
சரி பரவாயில்ல, அதை கண்டு சோர்ந்துட்டு போயிடக்கூடாது.
சோர்ந்து போக மாட்டேன். இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ம்
என்னென்னு சொன்ன ஆரம்பத்தில் நாங்கள் நிறைய லாபம் எதிர்பார்க்க இயலாது.
ம் இதில் ஆயிரம் ரூபா லாபம்ன்றதை வந்து என்னென்னு சொல்கிறது, பட்ட கஷ்டத்துக்கும் மெனக்கெட்டதுக்கும் அது லாபம்ன்றது இல்லை இது.
இதுதான் என்னுடைய லாபம். லாபம் தான் அது உண்மையில நான்.
ஆனால் நாங்கள் அதை கடவுளுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு ஏதோ முதல்ல போகலையே நான் கஷ்டப்படாத எங்களோட
ஆனால் என்ன முதல்ல நட்டப்படையில் அது மட்டும் ஆ முதல்ல நட்டப்படையில் லாபம் குறைவாக இருக்குது.
அதான் அதுதான் முக்கியம். அதுதான் ஏண்டா நான் இந்த
ஆனால் அது இப்போத்தானே ஆரம்பம். அப்போ
இந்த கதையை நான் சொல்ல வந்தேனாண்டா, சேச்சி இந்த தொழிலை பார்க்க வேறு ஒன்றை செய்யலாம்ன்ட்டு சோர்ந்து போயிடாதீங்கோ. நாங்கள் அடுத்த முறை காட்டுவோம் என்னத்தேன்ட்டு.
மற்ற இதில் நான் பெருசாக அவ்வளவு இந்த இப்போ வீட்டோட இருந்தோன்னு வீட்டு வேலையை பார்த்து கொண்டு செய்கிறபடியாக நான் ஃபுல்லாக அதோட கஷ்டப்பட்டால் இன்னும் ஐயோ எனக்கு இன்னும் சோர்ந்து போயிருப்பேன். என்ன ஆனால் இது ஆரம்பம், இப்போ தானே ஆரம்பம்.
ம்
என்ன சொன்ன எல்லாம் நான் என்ன இது டக்குன்னு சொல்லலாம் காரணம் நான் என்ன தொழில் செய்கிறேன்ற ஒரு வீடியோ போட்டுட்டு சொல்லுவேன்.
அடுத்த ஒரு வீடியோவில் காட்டுறேன். வேண்டாம், உண்மையிலே நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று தான் மறுபடியும் ஒன்று எடுக்கணும் என்ற ஒரு காரணத்தால் தான் நாங்கள் அதை வந்து ஒரு சர்ப்ரைஸாக வச்சுக்கொள்கிறோம்.
அதான் அதான் அந்த என்ன தொழில் செய்கிறேன்.
ஏன்டா அது உங்களை பார்க்கும் பொழுதும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குமென்றதுக்காக.
மற்றது இன்னும் ஒரு தொழிலை இப்போ தான் சிறிதாக செய்து கொண்டிருக்கோம், அதை பெருசாக செய்யக்கல லாபத்தை கூட காணலாம். அப்போ எனக்கும் அதில் ஒரு அனுபவம் பெறும், அனுபவம் பெறையக்கல இன்னும் கூட கூட செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ கூட இருந்து ஒரு குடும்பமாக இருந்தால்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதில் ரெண்டு எண்ணாயிரத்தி அஞ்சூறுரூவா எடுத்து போட்டு எடுத்து வச்சுட்டு அதில் ஆயிரம் ரூபா லாபத்தை திருப்பி ஒரு உண்டியல் வாங்கி போட்டு விட போகிறேன்.
என்ன ஒரு மனிதனுடைய
ஏன்னு சொன்னால் எனக்கு மாதம் முடியும் சீட்டு கட்ட வேணும். அப்போ அந்த லாபத்துல இருந்து எடுக்கணும்.
ஒரு ஒரு மனிதனுடைய வார்த்தைகள் ஒரு மனுஷனை வந்து சோம்பரியாக மாற்றிவிடும். சீச்சி இது என்னப்பா இதுக்கு பார்க்க இதுக்கு மினக்கிறதுக்கு கட்டாதுன்னு சொல்லி, அதுபோல் நானும் என் மனக்காட்டில் இருந்த பொழுது ஒவ்வொரு நாளும் போய் போய் திரும்பி வருவேன் கடையில். என்ன ஒவ்வொரு நாளும் வேலையே இல்லை, வேலையே இருக்காது.
ம் வேலையே இருக்காது.
இங்கேருந்து
சில நேரம் வேறு இருநூறு முந்நூறு அஞ்சூறு ரூபா கொண்டு வர அது எங்களை வீட்டு செலவுக்கு காணும்.
அது மோட்டர் சைக்கிள் செயின் வளரைக்கு போட்டு வர காசு கடையில் வந்து கடன் தான் வாங்கி கொண்டு வருவேன் சில நேரங்களில். என்ன வீட்டுக்கெல்லாம் அப்படி வரும் பொழுது, ஏண்டா அது ஆரம்பத்து வாழ்க்கையில் அப்படி.
ம்
ஆனால் அதே இடத்துல சோர்வு இல்லாமல் அந்த இடத்துல கடவுளுக்கு நான் நன்றியை சொல்லிக்கொண்டு, கடவுளே இன்றைய பொழுது இன்றைய காலை வேலைக்காக நன்றி சொல்லிக்கொண்டு, இன்றைக்கு நான் வேலை முடிஞ்சு போகும் பொழுதும் அந்த கடையிலேருந்து ஒரு ஜெபம் பண்ணுவேன், கடவுளே இன்று இந்த வேலையை முடிஞ்சு போகிறேன் ஆண்டவரே, இதுக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லி அந்த ஒரு வார்த்தை நிமித்தம் என்னை ஆண்டவர் கைவிடலை இன்றைக்கு பெரிய ஒரு ஆளாக மாற்றியிருக்கிறார் தொழில் ரீதியாக.
ம்
அதுபோல் உங்களையும் மாற்றுவார். விசுவாசிங்கோ, தொழிலை கைவிடாமல் செய்யுங்கோ, சோர்ந்து போகாதீங்கோ.
மற்றது இப்போ நான் இதுல லாபம் எடுத்துட்டு இருக்கிறேன்ல, ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா முதல்ல விட்டு ஆயிரம் ரூபா தான் லாபம் வந்து அதில் ரெண்டு நாள் லாபம் இதுக்குள்ள நான் போடையில, இன்னும் அதை கொண்ட கொடுக்கல. கொடுத்த அந்த லாபமும் வரும் தானே எனக்கு.
ம் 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 கொடுக்கல கொடுக்கல என்றியல் என்னத்தையப்பா செய்கிறீர்கள்? அடுத்த வீடியோவில் போடுங்கோ, அடுத்த வீடியோவில் வேறு வேண்டாம். இதுக்கு வந்து எனக்கு நேரம் இல்லை.
அப்போ எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அப்படி வரும் லாபம்.
நானும் ம் சரி, அதான் அடுத்த வீடியோ போடுறேன். எனக்கு நேரம் இல்லை. நானும் நின்றா தான் ஒரு வீடியோ வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வேலுக்கும் நேரம் இல்லை. ஒருத்தர் உங்களை வீட்டில் இருந்தாலும்
மற்றது என்ன சொல்லுங்க, இப்போ நான் தனியாக வீடியோ செய்கிற கஷ்டமாக இருக்கும். வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூல் டியூஷன் வந்து விளைக்கிட்டு வாங்க. வந்தால் சில ஏழரை ஆகும், சில வேளையில இரவுல சில நேரம் ஆறு ஆறரை ஆகும். அப்போ அவங்களும் வந்து கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க, கொஞ்சம் நேரம் இருந்து. அப்போ நான் வீடியோ அதுக்கு பிறகு எடுக்கிற கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. அதான் இப்போ என்னது.
இல்லை. ஓகே, நீங்கள் அப்படி அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். உண்மை நிற்கிறேன், நான் வந்து இதில் நிற்கிறேன், மனம் ப படபடத்து கொண்டிருக்குது, எனக்கு நேரம் போகுதுண்டு. இதான் உண்மை.
ஆ சரி சரி, நீங்கள் சாப்பிட்டுட்டு வெளியே போங்க.
உண்மை. என் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு போய் யாழ்ப்பாணம் போய் அங்கே போய் ஒரு வாட்டி கொண்டு வந்து தெரியலப்பா.
இப்போ யாரை கூட்டி கொண்டு போக
போர் புரட்டி கொண்டு வந்து இதை பூட்டி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து அதை விட்ட வேறு வேலைகள் இருக்குது, உண்மையிலே இருக்குது. அப்போ
அதான் இனிமே நான் கடை அங்கே யாழ்ப்பாணம் போயிட்டு வந்து கடையில் வேலை இருக்குது அவருக்கு.
கடையில் வேலை இருக்குது. அப்போ எல்லாம் அப்படியெல்லாம் ஆள் களைச்சி விழுந்த இப்பயுமே போகலை. காரணம்
ஆள் இப்போ கொஞ்ச நாளாக தொடர்ச்சியாக வேலை கூட இன்ஜின் வேலை செய்கிற தனியத்தானே செய்கிறது. ஆளை புளிஞ்சு போட்ட மாதிரி வேறு வேறு தெரியுமா இல்லை அது கால்
எலும்புலேருந்து புல்ல எல்லா எலும்புமே நோவும்.
ஆனால் நான் சாப்பாடுல கவனிச்சு கொண்டிருக்கிறேன்னா தொடர்ச்சியாக நின்ற நிலையிலேயே வேலை செய்ய கொஞ்சம் உடம்பு எல்லாம் போயிடும், கால் கை நோவும், உடம்பு வெளியா இருக்கு, தூக்கி பறிச்சு இன்ஜின்களை தூக்கி வச்சு
அதை நீங்கள் நினைக்கலாம் பொய்யன்றது மாதிரி. அதான் அன்றைக்கு ஒரு அண்ணன் வந்து சொன்னார், அடே இன்ஜினை கொண்டு தந்துட்டு போகிறது அண்ணங்களுக்கு தெரியல, ஒரு நாள் பிள்ளை நின்று வாக்கு தெரியுதா முன்ன பெரியன்றது மாதிரி. ஏன்றால் இதில் காலமை போனால் அப்படி
அவன் தந்துட்டு போட்டு பின்னேரம் அழைப்பாங்க, இன்ஜின் செய்துட்டே சொன்னாங்க. ரெண்டு மாதம் தான் தெரியும் எத்தனை இன்ஜின் செய்து கொண்டிருக்கிறாரு பாருங்க.
இருபத்தி நாலு போனால் அப்படியே ஃபுல்லாக நிற்கிறது தான். பொழுது வட்டு வரைக்கும் தான் பூட்டிட்டு அந்த கதிரையில் இருப்பேன். கதிரையை கொண்டே வச்சிருக்கேன் கடமைக்கு. ஒரு நாள் இருக்கிறதில் சாப்பிடக்க நிலத்தில் இருப்பேன், கதிரையில் இருப்பேன்.
நாங்கள் அதிலேயும் கொடுத்து கொண்டேன். நான் கொஞ்ச நேரம் பண்ணாமல் அதில் இருங்கோ நின்ற நிலையில நிற்க உடம்பெல்லாம் சரியான வலியா இருக்கும், இவ்வளோ நேரம் பண்ண நிற்கிறது ஃபுல்லாக நின்று
ஓகே மக்களே, எல்லாமே அது போய்கொண்டிருக்குது. உடம்புக்கு நான் பலப்படுத்திக் கொள்கிறேன் என்ன. சரி, இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து உங்களோட உங்களோட தொழில்களை செய்யுங்க. வாழ்க்கையில் முன்னேறணும் என்ற ஒரு லட்சியத்தை கொள்ள செய்வோமாக இருந்தால் கடவுளும் பெரிய அளவில் ஆசீர்வதிப்பார். நாங்கள் சுத்தமாக இருக்கும் பொழுது எங்களை எந்த விதமான ஒரு கிருமி தொற்றும் மாறாதன்றது மாதிரி எங்களோட வேலையில் நாங்கள் கரிசனையாக நாங்கள் இருப்போமாக இருந்தால் கடவுளின் ஒரு கடவுளின் ஒரு ஆசீர்வாதமும் எங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும்.
வராது. நம்பிக்கையோட செயல்படணும். இது மனசை தளரும்.
அவரும் வந்து கண்டிப்பான முறையில் ஆசீர்வதிப்பார். நீங்கள் நம்புகிற தெய்வங்கள் எல்லாமே வந்து ஆசீர்வதித்து கொள்வார். ஒவ்வொரு சோர்வு இல்லாமல் தொழிலை செய்யுங்க, சோர்ந்து போகாதீங்க. சோர்ந்து போனோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் நாங்கள் பிறகு எங்களோட வாழ்க்கையில் வேறு மாதிரி ஆகிரும். இந்த மனுஷர்களாக நாங்கள் நாங்கள் வெற்றி பெற பிறந்த ஆட்கள் என்ன ஒவ்வொருத்தருமே.
நாங்கள் எங்கட எங்கட முயற்சியை வச்சு நாங்கள் முன்னேறணுமே.
ம் எங்களோட வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம், இப்படியான முன்னேற்றத்துக்கு காரணம் ஆக கடும் கஷ்டமாக இருந்த வழியை என்ன ஆரம்பத்தில் இருந்தே க சரியான
கடவுள்கிட்ட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே செய்யலை. உண்மைதான். எங்கட எங்கட ஆரம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டா தான் சொல்லுவீங்க. கஷ்டம் எங்களோட வாழ்க்கையை ஒரு அனுபவத்தை கற்று தரும். அந்த அனுபவத்தை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்க்கையில முன்னேறி கொண்டு போகணும்.
அந்த அந்த ரீதி தான் இன்றைக்கு வரைக்கும் போய்கொண்டிருக்குது. சின்ன வயசில் குழப்படியெல்லாம் இருந்தேன் நான், குழப்படியாக இருந்தேன், சரியாக குழப்படியாக இருந்தேன். தொழிலை செய்யணும் அப்படி இப்படிலாம் நினைச்சு ஐயோ படியலும் கூட
ஏன் இவங்க அம்மா சொல்லுவி நான் அதை சொல்லி சரியான குழப்படி சொல்லலி இங்கே பண்ண சரியான குழப்படி ஆனால் இவ்வளோ இப்போ இவ்வளவோ சொல்லலி கேட்டு நல்ல ஒரு பிள்ளையா இருக்கிறான்னு கேட்கல. நான் மற்றதை என்னையும் சொல்லி நான் சரி நீ எவ்வளோ அவனை மாற்றி இருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் இவரும் அந்த குடும்பத்துக்காக உணர்ந்து காலப்போக்கில் ஒரு இதுகளையும் மாற்றிக்கொள்றது நல்லது தானே.
கண்டிப்பாக அது என்ன இல்லை, அதான் சொல்கிறது. நாங்கள் வந்து கடவுளுக்கூடாக சரியான முறைக்கு இருக்கும் பொழுது எங்களுடைய பாவம் ஆண்டு கூடி நாங்கள் செய்கிற சின்ன சின்ன பாவமான வேலைகளை எதை செஞ்சிருந்தாலும் அது எங்களை விட்டு அகன்று போயிடும். அதாவது வந்து கடவுளின் ஒரு வெளிச்சம், அதாவது ஒளியானது வரும்பொழுது இருளானது இல்லாமல் போயிடும் என்று சொல்கிறோம். அந்த வகையில் அது மாதிரி தான். ஓகே, நாங்கள் கடையில் இந்த மாதிரி கொண்டோம். ஓகே, கடையில் இருந்தால் கோல் வருது என்னட்டு கேட்போம் இருக்கா. ஹலோ, ஓம் ஓம் காவுட்ரு பெட்ரோல் போகுது இல்லையோ? அப்படியே வைங்க, திருப்பி அடிக்கிறேன்னா டக்குன்னு அடிக்கிறேன். ஓகே, காவுட்ரு பெட்ரோல் போகுது இல்லையா? மணி ஓடி ஓடி நிற்குதுண்டு வாங்க, தண்ணி வேணும்
ஆனால் உண்மையில இப்போ இவற்றை வேலைக்கு ஒரு நல்ல ஒரு பிள்ளையோடு தேடி கொண்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக. ஓகே சரி, எனக்கும் நான் வந்து உண்மையாக லேட் ஆகிட்டுது.
நல்ல ஒரு பிள்ளை.
நாங்கள் இதில் வந்து கதைச்சதில் வெறுமையை வந்து தவறுதலாக நினைச்சு கொள்ள வேண்டாம். உங்களோட வாழ்க்கை அன்றாடம் இப்படி தான் போய்கொண்டிருக்குது. அதனால தான் இந்த ஒரு வீடியோ. ஓகே, அப்போ நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.
பாய்.